கவிதாசன், இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. இப்ப இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றாம இப்படி ஒரு திட்டத்தை சாத்தியப்படுத்த முடியாது அப்படிங்கிறது தான் வந்து பாலச்சந்திரன் சாரோட முதல் கட்ட கருத்துடைய முக்கிய சாராம்சமா இருக்கு.
அவரு சார் வந்துட்டு ஆஹ் இந்திய ஆட்சி பணியில ஆஹ் வாழ்நாள் முழுவதும் ஆஹ் பணியாற்றி என்ன அனுபவம் கிடைக்குமோ அந்த அனுபவத்தை அவருடைய பதவி காலத்துல ஆஹ் பெரிய அளவுல பெற்றவர். அவருக்கு இருக்கிற அந்த அனுபவம் போற்றத்தக்கது, மதிக்கத்தக்கது. ஆனா எடுத்த எடுப்புலயே ஒரு அப்பட்டமான தவறான தகவலை அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். மாநிலங்களுக்கு இறையாண்மை, சாவரனிட்டி அது பாதிக்கும் அப்படின்னு. மாநிலங்களுக்கு இறையாண்மை இருந்தா அது ஸ்டேட் இல்ல, அது நேஷன். இறையாண்மை மாத்திரம்தான் இருக்காது, அது வந்து இந்தியாவுக்கு மட்டும்தான் இறையாண்மை. தமிழ்நாட்டுக்கோ கேரளாவுக்கோ அல்லது ஆந்திராவுக்கோ தனித்த இறையாண்மை என்பது கிடையாது. அதுதான் நீங்க வந்து நேஷனாலிட்டி அல்லது நேஷன் அப்படிங்கிற கான்செப்டுடைய அரசியல் அறிவியல்ல ஒரு நாட்டுக்கு எப்ப சாவரனிட்டி கிடைக்குமோ, உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுகிறேன். ஆஹ் தமிழ் ஈழத்துல
அவர் மீன் பண்றது மாநிலங்களுக்கான உரிமைகள், சுயாட்சி, மாநிலங்களுடைய அந்த இடத்துல இருந்து தான் அவர் அதை மீன் பண்றாரு.
இல்ல இல்ல சாவரனிட்டிங்கிறது அப்சல்யூட் இல்ல இல்ல சாவரனிட்டி இல்ல இல்ல சாவரனிட்டி அப்படிங்கிறது தமிழ்ல சொன்னா இறையாண்மை, அதுதான் complete ஆகும்.
இல்லை, அது மட்டும் இல்லை, அவர் சொல்றது வந்து in their respective spheres, in their respective spheres, the parliaments and the legislatures have sovereignty அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு.
இல்ல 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 நோ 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 இல்ல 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 அது சாவரின் அப்படிங்கிறத you know very well sir.
ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இன் their respective spheres அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
நான் உங்ககிட்ட போய் நான் பாடம் எடுக்கிறேன். அதாவது உம் இப்போ உதாரணத்துக்கு ஒரு நாடு என்று சொன்னால் அதற்கு ஒரு பூகோள எல்லை, அதுல வாழக்கூடிய மக்கள், அவங்களை ஆளக்கூடிய அரசாங்கம், அதுக்கு மேல சர்வதேச அங்கீகாரம், அதற்கு மேல சுப்ரீம் கமாண்ட் என்று சொல்லக்கூடிய சாவரனிட்டி. அதுதான் அந்த சுப்ரீம் கமாண்ட் அப்படிங்கிற
சரி நீ சரி நீங்க இந்த
சரி.
சாவரனிட்டி வந்துருச்சுன்னா
ஸ்டேட்மெண்ட்டுக்கு வாங்க சார். நம்ம சாவரனிட்டிக்கு நிறைய டெஃபினேஷன் கொடுப்போம். நம்ம ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது மாநிலங்களுக்கு மாநிலங்கள் அவர்களுடைய நிர்வாக செயல்பாடுகள், முன்னுரிமைகள், தேவைகள் அது எல்லாமே காலமும் சூழலும் மாற்றிக்கிட்டே இருக்கும்.
இல்ல
அப்படி இருக்கும்போது ஒரே நாடு ஒரே தேர்தல்னு எப்படி உங்களால ஐந்து வருடம் ஒரு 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 ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை மட்டும் தேர்தல் நடத்த முடியுங்கிறத சொல்லுங்க. ஒட்டு மொத்தமா இந்தியாவில் அது சாத்தியமா?
இது காலத்தின் இல்ல இல்ல இது காலத்தின் தேவை. நீங்க சொன்னதை நான் அப்படியே உடன்படுறேன். காலத்துக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளுகிற தான் வாழ முடியும். அது சர்வைவல் is the fittest. அதனால இப்பவும் கூட இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒன் நேஷன் ஒன் ரேஷன், இதெல்லாம் வந்து காலத்தின் தேவைகள். இன்னைக்கு மைக்ரேஷன் ஆஃப் லேபர் இருக்காங்க. நீங்க ஊபி மாப்பி பீகார்ல இருந்து லட்சக்கணக்கான லேபர்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. ரேஷன் பொருட்கள் வாங்குறதுக்காண்டி அவங்க ஊபி மாப்பி பீகாருக்கு போக முடியாது. ஒன் நேஷன் ஒன் ரேஷன் கையில அந்த ரேஷன் கார்டை இங்கே கொடுத்து நம்ம வாங்கிடலாம்.
இல்ல, அதோட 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 நடைமுறை வேற.
இது மாதிரி காலத்தின் தேவை.
ஒரு தேர்தல் நடக்குது, அந்த தேர்தலுக்கு பிறகு சார் எழுப்பிய ஒரு கேள்வி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி இல்ல.
இல்ல இல்ல
இங்க வந்து ஒரு தொங்கு சட்டமன்றம் வருகிறது, அல்லது ஒரு இடத்துல மெஜாரிட்டிக்கும் இன்னொரு மெஜாரிட்டிக்குமான அந்த டிஃபரன்ஸ் வந்து ரொம்ப குறைவா இருக்கு, ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்குமானதுங்கிறது எப்ப வேணாலும் எது வேணாலும் மாறலாம். அப்ப அந்த அப்ப அந்த மாநிலத்துல ஒரு நீங்க வந்து திரும்ப வந்து நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்துறதுங்கிறது ஓகே. ஆனா திரும்ப நீங்க வந்து அங்க கலைச்சிட்டு திரும்ப தேர்தல் நடத்துவீங்களா, இல்ல ஐந்தாண்டுகள் அங்க வந்து என்ன மாதிரியான ஆட்சியை கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி இது வரைக்கும் திரும்ப திரும்ப இந்த கேள்வி கேட்கப்படுது. இதுவரைக்கும் அதற்கான பதில் வரவே இல்லையே.
இல்ல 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 நான் கேட்கிறேம்மா, இந்த இந்த மசோதாவுடைய பார்லிமெண்ட் சீர்திருத்த குழுனுடைய இந்த தேர்தல் நடைமுறை சீர்திருத்த குழுவுடைய தலைவர் வந்துட்டு முன்னாள் ஜனாதிபதி என்பது எல்லா அனைவருக்கும் தெரியும். அதுக்கு மேல அவர் வந்து உச்ச நீதிமன்றத்துல சீனியர் மோஸ்ட் நீதி வழக்கறிஞரா இருந்தார். அதனால இது இது நம்ம உங்களுக்கு எனக்கு எழக்கூடிய கேள்விகள் அவரை போன்றவர்களுக்கோ அல்லது அவர் குழுவில் இருக்கிறவர்களுக்கோ எழாமல் இருக்காது, எழாமல் இல்லை. அதனால உங்களுடைய யூகங்களுக்கு, உங்களுடைய கேள்விகளுக்கு, உங்களுடைய எதிர்கால விளைவுகளுக்கு எல்லாமே அவங்க யோசிச்சு தான் முடிவெடுத்திருக்கிறாங்க. அதனால நடைமுறைப்படுத்தும் போது நாம் எதிர்பார்த்ததை விட புதிய சங்கதிகள் வரலாம்.
அதுதான் சார், இதுல இதை இதை வந்து அந்த ரிப்போர்ட்ல என்ன இருக்குன்னு இன்னைக்கு ஓப்பன் ஃபோரம்க்கு வரல. அதை தாண்டி இதை வந்து ஒப்புதல் அளிக்கும் போது மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிக்குது அப்படிங்கும் பொழுதாவது இந்த கேள்விகளுக்கான விடையை நேரம் சொல்லியிருக்கணும்ல.
அமைச்சரவை மாத்திரம் அவ்வளவுதான்.
அதாவது நீங்க சொல்றது வந்து இங்க யாருமே அவர் குறித்த அவர் ப்ரொஃபைல் சார்ந்த பார்வையை நீங்க முன்வைக்கிறீங்க.
இல்ல குழந்தை பிறக்கும் போதே இல்ல இல்ல இல்ல
அவர் ப்ரொஃபைல் சார்ந்த பார்வையை யாரும் இங்க சந்தேகிக்கல. அந்த ரிப்போர்ட்ல என்ன இருக்கு? இல்ல இப்படியான ஒரு எளிய கேள்வி எல்லாருக்கும் தோணுமே. ஒரு மாநிலத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அங்க அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், அங்க வந்து ஒரு ஆட்சியை வந்து நிர்வாகத்தை வந்து பாதுகாக்கணும்னா அதற்கு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் செட்டப்குள்ள என்ன ஃபார்முலா இருக்கு? அதுதான் ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி.
இதெல்லாம் இல்ல இல்ல அமைச்சரவையில, ஏன்னா அமைச்சரவை ஒப்புதலுக்கு ஆஹ் ஒப்புதல் வழங்கியிருக்கு. இனிமேல் தான் அது வெளியில வரப்போகுது. அந்த டிராப்ட் பில்லு இனிமேல் தான் நம்ம பாராளுமன்றத்துல இரு அவைகளிலும் ஆஹ் விவாதத்திற்கு விடப்படும், ஆஹ் தாக்கல் செய்யப்படும். அப்பதான் நீங்க இந்த கேள்வியெல்லாம் கேட்க முடியும். அப்ப எல்லாருக்கும் காப்பி, பில்லுடைய காப்பி இருக்கும். அப்ப உங்களுடைய நியாயமான அனைத்து கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதில் நிச்சயமா தெரிஞ்சாகணும். உங்களோட நானும் சேர்ந்து அந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதிலை அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆனா பிறந்த குழந்தை அனைத்தையும் செய்யணும் அப்படி எதிர்பார்க்கிறது மாதிரி இப்போதைக்கு அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. அமைச்சரவை கொடுத்த ஒப்புதல் என்பது இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கொள்கை முடிவு மாதிரி. இந்த முடிவு சட்ட வடிவம் பெற்று பாராளுமன்றத்துல ராஜ்யசபாவுல தாக்கல் செய்யப்படும் பொழுதுதான் அது வாத பிரதிவாதங்களுக்கு பிறகுதான்.
இது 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 வந்து நீங்க நீங்க சொல்ற ஒரே பாயிண்ட் என்ன, செலவினங்களை குறைக்க அப்படின்னு. நம்ம கிட்ட எவ்வளவு இவிஎம் மிஷின்ஸ் இருக்கு, நம்மளுடைய நம்மளுடைய அதாவது புவியியல் சார்ந்த புவிசார் நிலையில நாம வந்து என்னென்ன மாதிரியான இடங்கள்ல தேர்தல்களை நடத்தும் போது இருக்கக்கூடிய சவால்கள் இருக்கு.
அது மாத்திரம் இல்லம்மா, இல்ல இல்ல அது மாத்திரம் இல்ல, அது மாத்திரம் இல்ல நீங்க இல்ல இல்ல
ஒரே நேரத்துல இவ்வளவு பெரிய மக்கள் தொகை கொண்ட ஒரு தேசத்துல ஒரே மாதிரியான ஒரு தேர்தலை மாநிலத்துக்கும் மத்தியிலையும் நடத்தும் போது இருக்கக்கூடிய சட்ட ரீதியானதும் அரசு அதுக்கு அரசு அரசு அதிகாரிகளுடைய தேவைகள் இப்படி எல்லாமே கணக்கில் கொள்ள வேண்டியதா இருக்குது சார். நம்ம கிட்ட இருக்கிற எல்லா விஷயமுமே சவால்.
நிச்சயமா இல்ல மேடம்,
அப்ப நீங்க நீங்க உங்களோட பிரச்சனை செலவினங்களை குறைக்கிறதுனா இப்படி தனித்தனியா நடத்துறதுக்கும் ஒன்னா நடத்துறதுக்குமான கால்குலேஷன் எக்ஸ்பெண்டிச்சர் வித்தியாசம் ஏதாவது காமிச்சிருக்கிறீங்களா? அதுக்கான ஏதாவது ஒர்க் அவுட் நடந்திருக்குதா?
இல்ல
இப்படி பல கேள்விகள் இருக்குல்ல செலவினங்கள்னு நீங்க சொல்ற காரணத்துக்குள்ளேயே.
நான் சொல்றேம்மா. இல்ல உங்க இல்ல இல்ல உங்க தான் பதில் சொல்லணும், அதுக்கு நீங்க அனுமதிக்கணும். ஒண்ணு, அதாவது செலவினம் அப்படின்னு சொன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தலுக்காக செலவிடுவதாக ஒரு குறிப்பு கொடுத்திருக்காங்க. வெறும் நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மாத்திரமல்ல, அது விசிபிளா, அதாவது ஒரு கேண்டிடேட் இவ்வளவு செலவு பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் அதிகாரிகளுக்கு இவ்வளவு சம்பளமும், போக்குவரத்து ஏற்பாடுகள், பாதுகாப்பு, இந்த மாதிரி அட்மாஸ்பியருக்காண்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காண்டி செலவு பண்றத கனெக்ட் பண்ணி தான் நாலாயிரத்தி ஐநூறு கோடி அப்படின்னு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஆனா உங்களுக்கு தெரியும், ஒரு வார்டு கவுன்சில் தேர்தலில் கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு எம்எல்ஏ தேர்தலில் பல பல பத்து இருபது முப்பது கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. எம்பி தேர்தலில் பிளாக்ல போயிட்டு இருக்கு. அதனால இந்தியாவுடைய தேர்தல் திருவிழாவுல லட்சம் கோடி செலவாகிறது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
சார் அதுக்கெல்லாம் தான் வரையறை வச்சிருக்கீங்களே, சட்டமன்ற உறுப்பினருக்கான வேட்பாளர் இவ்வளவுதான் செலவு பண்ணணும் அப்படின்னு சட்ட ரீதியா சொல்றீங்க.
அதனால இந்த லட்சம் கோடி ரூபாய் இல்ல,
நீங்க சொல்றது வார்டு ரீதியானா ஏன் இவ்வளவு நாளா நிர்வாக ரீதியா நீங்க ஆக்ஷன் எடுக்கல?
அது இல்ல வரையறை நாங்க வைக்கலமா, இல்ல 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 வரையறை நாங்க வைக்கல, சட்டம் வச்சிருக்கு.
அதுதான் சார் சொல்றேன்.
அதனால சட்டம் அதான் சட்டத்துல இருக்கிற உம் அதான்
நீங்கன்னு நான் மென்ஷன் பண்றது அரசு, அரசா அமல்படுத்துது அந்த சட்டத்தை, அதை கண்காணிக்கிறது அரசு தான்.
அதனால அதுதான் அதுதான் அதனால ஆகையினால வந்து இந்த செலவினங்கள் என்பது ஒரு ஒரு வாதம். இன்னொன்னு, அதாவது நீங்க இந்தியானால முடியாது, இந்தியா போன்ற பெரிய நாடுகளால் இதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாது. டிஜிட்டல் இந்தியா அப்படிதான் சொன்னாங்க, கொண்டு வரையில. அமெரிக்காவிலேயே டிஜிட்டல் அமெரிக்கா கொண்டு வர முடியல, ஆஹ் மோடி கொண்டாந்துருவாரா அப்படின்னு ஏளனம் பேசினாங்க. ஆனா இன்னைக்கு உலகத்திலேயே அதிகமான கணினி பயன்பாடு இந்தியாவிலே தான் இருக்கிறது. மைக்ரோசாப்ட் நிறுவனம் காலி செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தால் அதை இந்தியாவிலே ஆரம்பிப்பேன், குறிப்பாக தமிழகத்துல.
அதிக கணினி பயன்பாடுங்கிறது மக்கள் தொகை கணக்கிலேயே சொல்லணும் சார். அது அதன் அடிப்படையிலையும் பார்க்க வேண்டிய ஒன்று. நீங்க வந்து தொழில்நுட்ப வளர்ச்சி எல்லார் கையிலையும் எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படிங்கிற அடிப்படையில இருந்து மட்டும் அதை பார்க்க முடியாது.
ஆமா, நீங்க அத இல்ல இல்ல நீங்க இல்ல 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 இல்லம்மா, நீங்க அப்படி இல்ல இல்ல நாலு கோடி பேர் இருக்கக்கூடிய இங்கிலாந்து, பிரிட்டன் வந்து வல்ல வல்லரசாக இருக்கிறது, வீட்டோ பவர் இருக்கிறது, நாலு கோடி பேர் இருக்கு வச்சுக்கிட்டு.
நேரத்தரை சார்.
பிரான்ஸ் வீட்டோ பவரோட இருக்கு. ஆனா நூத்தி ஐம்பது கோடி வச்சுக்கிட்டு நம்ம ஆக முடியலையே. அதனால நீங்க இதுக்கு ஒப்பிடுறவங்க அதுக்கு ஒப்பிட்டு தான் ஆகணும்.
அதனால வெறும் அந்த ஆதிக்க அந்த கண்ண கண்ணோட்டத்துல மட்டும் பார்க்காதீங்கம்மா.
முதலமைச்சர் வந்து இத ஜனநாயகத்தையே வளைக்கிற ஒரு முயற்சி.
இந்தியாவுல எதுவும் சாத்தியம்
நீங்க ஜனநாயகத்திற்கு மேல வந்து ஒரு பெரிய வந்து ஒரு எதிர்ப்பான ஒரு விஷயம், கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக இருக்கு, ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது சாத்தியமே இல்லை அப்படின்றாரு.
இல்ல. அதாவது இந்த யூனிஃபார்மிட்டி அல்லது யூனிட்டி அப்படின்னாவே இவங்களுக்கு வேண்டாத சொல். வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறதுல இந்த வேற்றுமை மட்டும்தான் இவங்களுக்கு பிடித்த சொல்லு. அதை வேற்றுமையை தவிர வேற எதுவுமே பேச மாட்டாங்க. அது ராகுல் காந்தியா இருக்கட்டும், நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சரா இருக்கட்டும், அல்லது எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், அல்லது வலது இடதுசாரிகளா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இந்த இந்தியாவுல ஒரேங்கிற வார்த்தை வந்துருச்சுனாவே சுரீர்னு ஆயிருது. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏத்துக்க முடியாது. ஒரே க ஒரே ஒரே நாடு ஒரே சட்டம் ஏத்துக்க முடியாது.
நீங்க அதாவது அவங்களுக்கு வந்து அந்த வார்த்தை வந்து எப்படி சார் அவங்களுக்கெல்லாம் வந்து ஏத்துக்க முடியாதுங்கிறீங்களோ?
ஆஹ் ஒரே நாடு ஒரே
நீங்க ஏன் சார் அந்த வார்த்தை மேல இவ்வளவு அதீத பற்றோட இருக்கிறீங்க? எல்லாரையும் ஒரே பார்வையிலே பார்க்கணும், அவரவர்களுக்கென்று பார். மேடம் நீங்க அடுத்து நீங்க தான் பேச போறீங்க, உங்களுக்கான பதிலை நான் உங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன்.
இந்தியா இல்ல இல்ல நான் சொல்றேன். அதாவது உம் இந்தியா விடுதலை அடைவதற்கு முன்பாக இவங்க சொல்லுவாங்க நானூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட சமஸ்தானங்கள் இருந்தது அப்படின்னு. இந்த நானூத்தி ஐம்பதுக்கு ஏற்பட்ட சமஸ்தானங்கள் என்பது காலகாலமா இருந்தது இல்ல. இந்த பதினாறாம் நூற்றாண்டுல வந்து ஆங்கிலேயர் வரவுக்கு பிறகு, கம்பெனி ஆட்சிக்கு பிறகு, அதுக்கு அப்புறம் வந்துட்டு விடுதலை பெறுகிற வரை இந்த இடைப்பட்ட காலத்துலதான். அதுக்கு முன்னாடி குப்த பேரரசு, ஹர்ஷ பேரரசு, கனிஷ்க பேரரசு, சோழ பேரரசு.
சார் அங்கெல்லாம் எலெக்ஷனே இல்லை சார், நம்ம எலெக்ஷன் இருக்கிற வருஷ வரலாற பேசுவோம்
ஆஹ் அதனாலதான் சொல்றேன். அதாவது பேரரசாக உலகத்திற்கே நாகரிகம் கற்றுக் கொடுத்த இந்தியா சிதறுண்டு போனது இந்த ஒரேங்கிற தன்மையில நம்ம வேறுபட்டதுதான். இது வேறுபாடுகளின் தேசம் அப்படின்னு மாத்திக்கிட்டு ஒவ்வொரு தாலுக்காவும் ஒரு சமஸ்தானம், ஒவ்வொரு மாவட்டமும் ஒரு ஜமீன்.
சார். நீங்க அப்படி சொல்றீங்க, யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தானே சார் இது,
இப்படி தமிழ்நாட்டுல எழுபத்தி ரெண்டு ஜமீன். அதாம்மா இல்ல, அதனால யூனியன் ஆஃப் the ஸ்டேட்ஸ்னா நீங்க இல்ல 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 அதாவது union of the that Bharat, India that is Bharat shall be union of the states சொல்லல ஒன்பது ஸ்டேட் தான் இருந்தது.
அப்படிதானே கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது.
மேல வங்காளம்னு ஒரு மாகாணம் தான், சென்னைன்னு ஒரு மாகாணம் தான்.
அது எத்தனை இப்ப சரி, இப்ப ஒன்பது அதிகரிச்சதுனால அது இல்லைன்னு ஆயிருமா?
இந்த சென்னைக்குள்ளதான் தெலுங்கானா எல்லாமே வந்தது. இல்ல எதுக்கு இல்ல, மொழிவாரி மாநிலங்களுக்கு பிறகு அதனுடைய தன்மை வேறங்க. அன்னைக்கு பிராவின்சஸ்ன்னு இருந்தது, இன்றைக்கு மொழிவாரி மாநிலமா வந்ததுக்கு அப்புறம் கன்னடன்கிற உணர்வு, தமிழன்கிற உணர்வு, ஆஹ் தெலுங்கன்கிற உணர்வு, மராட்டியன்கிற உணர்வு, இந்த இனவழி தேசிய ஆஹ் உணர்வுகள்லாம் மேலோங்கி நிற்கும் பொழுது இன்றைக்கு ஒற்றுமை தேவைப்படுகிறது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லையில் அனைவருக்கும் தாழ்வு.
அப்ப அந்த அந்த உணர்வுகளை அந்த உணர்வுகளுக்கு அந்த உணர்வுகள் எல்லாம் இங்க தேவையில்லாத உணர்வு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆகையினால் நாம் அனைவரும் இந்தியர்கள்.
ஒரே உணர்வு தான் இருக்கணும், அதுல கூட ஒரே தான்.
இல்ல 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 அதாவது அதுதான் வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணித்திருநான்னு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே பாரதி பாடிட்டான். அவன் மொழியால் தமிழன், இனத்தால் இவன் நாட்டால் இந்தியன், மதத்தால் வந்துட்டு இந்து அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்கணும்.
சார்? அதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் எல்லாருக்கும் பற்றெல்லாம் இருக்கு சார்.
அதனால
ஆனா அந்த பற்றுக்கும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கும் மொழி உணர்வு, நாட்டுப்பற்று, மாநில பற்று, இதுக்கும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க
எங்க பற்று இருந்தா நீங்க போய் அந்நிய நாட்டுல எதுக்கு காட்டி கொடுக்குறீங்கம்மா? இல்ல அந்நிய நாட்டுல எதுக்கு போய் காட்டி கொடுக்குற? இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்காவில பேசியிருக்கிறாரு, சீக்கியர்கள் இங்க தலப்பா கட்ட அங்க கட்ட முடியுமான்னு கேட்டிருக்காரு. இந்திய இந்தியாவுல என்ன சீக்கியர்கள் தலப்பா கட்டலையா? எவ்வளவு அயோக்கியத்தனங்க.
சார்?
அதனால தவறான பிரபகண்டா பண்றாங்க.
நாம இடையில் ஒரு வரியை வச்சு பேசினோம்னா அப்படிதான் சார் அதோட பார்வை இருக்கும். நான் கேட்கறது நேரடியான கேள்வி, அதுக்கு பதில் ராகுல் காந்தி அங்க போய் பேசினதல்ல.
இங்க இஸ்லாமியர் இஸ்லாமியரா இருக்கலாம், இந்துக்கள் இந்துக்களா இருக்கலாம், கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களா இருக்கலாம், ஆனால் தேசத்தால் இந்தியர்களாக.
ஒரே சார், ஒரே நாடு ஒரே தேர்தல் சார், நம்ம அங்கெல்லாம் போவேணாம். எனக்கு ஒரே ஒரு பதில் மட்டும் சொல்லுங்க. மத்திய அரசுக்கான ஒரு கட்சி, ஆளும் கட்சியிலிருந்து பேசுறீங்க, ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கும் மொழி உணர்வு, நாட்டுப்பற்று, தேசப்பற்று, மாநிலப்பற்று இதுக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லுங்க.
சொல்லுங்க. இல்ல, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லும் போது அவங்களுக்கு என்ன பயம் வருது அப்படின்னா, இந்த பல இனம், பல மொழி, பல வேற்றுமைகள், கலாச்சார வேற்றுமைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் ஒரே பண்பாடுன்னு அழித்தொழிக்கப்படுமோ, ஒரே மொழின்னு அழித்தொழிக்கப்படுமோன்னு நினைக்கிறாங்க. அது கிடை அறவே கிடையாதுங்க. இந்திய சாசனத்துல பாதுகாக்கப்பட்ட தேசிய மொழிகள் பட்டியல் இருக்கு. ஆகையினால எந்த மொழிக்கும் எந்த பாதுகாப்பு வருது வராது. செம்மொழி பட்டியலா பட்டியல்ல வந்து பல மொழிகள் இருக்கிறது.
இப்ப இருக்கிற அரசியலமைப்பு சட்டம் இப்ப இருக்கிற அரசியலமைப்பு சட்டம் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்த முடியாது, அதை முதல்ல திருத்தணும் தான் சார் ஆரம்பிச்சாரு.
அதனால
அப்படி அப்படி பார்த்தா நீங்க சொல்றது மாதிரி இதெல்லாம் சட்ட பாதுகாப்பு இருக்கு, ஒண்ணு நடந்துராதுங்கிறதுனா இப்ப கூட தான் சட்ட பாதுகாப்பு இருக்கு.
இல்ல, அதாவது நீங்க அதாவது இல்ல இல்ல
ஒரே நாடு ஒரே தேர்தல் இப்ப இருக்கிற சட்டப்படி நடத்த முடியாது.
இல்லம்மா நான் சொல்றேன் நான் சொல்றேன் அதாவது இல்ல இல்ல நீங்க நடந்து போகையில பாதையில முள்ளு இருக்கு அதனால போக முடியாதுன்னு சொல்றீங்களா, இல்ல பாதையே கிடையாதுன்னு சொல்றீங்களா? அதாவது அதை புரிஞ்சுக்குவாங்க. அதாவது சப்போஸ் அமெண்ட்மெண்ட் பண்ணிட்டோம்னு வைங்க, இப்ப இதுக்கு தோதாக அரசியல் சாசன திருத்தம் கொண்டு வந்து விட்டா சரியா? நீங்க எதை என்ன ஒண்ணு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை ஏத்துக்கங்க.
அப்ப நாளைக்கு அப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்தந்த மாநிலத்துக்கான மொழிக்கான பாதுகாப்பு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அந்த பாதுகாப்பை எல்லாத்தையும் ஒரு அமெண்ட்மெண்ட்ல மாத்திட்டீங்கன்னா அப்படின்னு அவங்க கேட்க மாட்டாங்களா திரும்பி?
எல்லாரும் சேர்ந்ததுன்னா இந்தியாவை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு சில மாநிலங்கள் மட்டுமா இந்தியாவை நடத்திக்கிட்டு இருக்காங்க? இன்னைக்கு இந்தி கூட்டணி நாங்க வந்து வானலா வளர்ந்துட்டோம்னு பேசிக்கிட்டு இருக்கையில இன்னைக்கு டெய்லி பாராளுமன்றத்துல பாத்தீங்கன்னா கச்சேரி நடந்துகிட்டு இருக்கு.
அந்த எல்லா சரி,
பாராளுமன்றத்துல விவாதிக்க வேண்டிய விஷயங்களை விட்டுட்டு ஏறி குதிச்சு தாவி மரத்துக்கு மரம் கிளைக்கு கிளைக்கு தாவி குதிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த இந்த இதை வந்து நீங்க இப்ப அடுத்து வரக்கூடிய இந்த கூட்டத்தொடர்ல நீங்க இந்த மசோதாவை தாக்கல் பண்றீங்க அப்படின்னா ஒவ்வொரு கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியுமே ஒரு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் பஞ்சாயத்துகளோட தான் நம்ம கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிறோம்னா இங்க எப்படியான விவாதங்கள் போகும்?
எஸ், இல்ல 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 நீங்க உங்க மனசாட்சியை தொட்டு பாருங்க. நாங்க இந்தியாவுல ஆகச்சிறந்த பலத்தோட இருக்கிறோம். பாஜக எதேச்சதிகாரமாக எதையும் செய்ய முடியாது. எடுத்தேன் கவிழ்த்தேன் என்றெல்லாம் செய்ய முடியாது. எடுத்தேன் கவிழ்த்தேன் எல்லாம் செய்யறது இல்ல. வரலாற்றை சரி செய்கிறோம். எங்கெல்லாம் வளைவு நெளிவுகள் ஏற்பட்டதோ அதையெல்லாம் நிமிர்த்தி எடுக்கிறோம்.
பேசுவோம் சார், குறுக்கிட்டீங்க, பேசுவோம்
இந்த வரலாற்றை சலவை செய்து எடுக்கிறோம், நேர்த்தி செய்கிறோம்.
திரு
பேசுவோம்
ஒரே ஒரு ஒரு தெளிவு
அதனால இந்த கூச்சல் குழப்பங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு
ஒரே ஒரு தெளிவு சொல்லிடுறேன். நான் வந்து சாவரனிட்டின்னு சொன்னது தப்புன்னு சொல்லி சொன்னார். லீகல் வியூ என்ன அப்படிங்கிறது இருக்கு, நான் சொல்கிறேன். Indian states have sovereignty which they share it with the union. இதுதான் number one. Number two, the Constitution of India establishes a federal system of governance that divides powers between the union and the states. This means that states exercise sovereignty within their own domain.
No no no
இது சட்ட சட்ட நிபுணர்கள் சொல்றது. இதுக்கப்புறம் உங்களோட விருப்பத்தை நீங்கள் சொல்லலாம்.
sir, சாவரின் அப்படிங்கிறது absolute absolute power sir, absolute authority, supreme command sir. அதை வந்து நீங்க இங்க நம்ம சார் இல்லைங்க சார், இது சாவரின்
Absolute authority central கிடையாது கவிதாசன், நீங்கள் தப்பா சொல்றீங்க. அப்சல்யூட் அத்தாரிட்டி சென்ட்ரல் கிடையாது. இது வந்து ஃபெடரல் சிஸ்டம்.
சார். அதை தான் சார் நான் கூட்டாட்சி கூட்டாட்சின்னு ரொம்ப நேரமா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் சொல்லல. சாவரின் சாவரின் அப்படிங்கிறது அப்சல்யூட் அத்தாரிட்டிங்க, சுப்ரீம் கமாண்ட்ங்க. அதுல ரெண்டு கருத்துக்கு இடம் இல்லைங்க.
இந்த பாருங்க, நீங்க ஒன்று
அதனால ஸ்டேட்ஸ்க்கு
பேசலாம்,
சொன்னீங்க, நான் ஒன்று சொன்னேன்,
வந்து
பேசுவோம்
லீகல் வியூ என்னன்னு
நீங்க நீங்க சொல்றது
பேசுவோம்.
சொல்லிட்டேன்.
அதிகார பரவல்
சார்
இதுக்கப்புறம்
இல்ல சார் சொல்றது
அரசியலமைப்பு சட்டம்
சார் நீ.
அதிகார பரவல் இல்ல இல்ல அதிகார பரவல் என்பது வேறு.
அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிறத தான் அவர் படிச்சாரு.
இல்லம்மா இல்ல, அதிகார பரவல் என்பது வேறு, இறையாண்மை பரவல் என்பது வேறு. இறையாண்மை பரவ முடியாது. இறையாண்மை ஒரு ஒரு சிங்கிள் ஹேண்ட்ல தான் இருக்கும்.
ஒரு டெஃபினிஷன் சொல்றதை நான் ஏத்துக்கவா?
அதிகார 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 பரவலை தான் சார் சொல்றாரு.
சுப்ரீம் கோர்ட்டும் கான்ஸ்டியூஷனும் சொல்றதை ஏத்துக்கவா?
இப்ப ஸ்டேட் லிஸ்ட் சென்ட்ரல்
பேசலாம் பேசலாம். நேரத்துல கவிதாசன் குறுக்கிட்டீங்க
ஆஹ் அதெல்லாம் அவங்க அம்மையார் வந்துட்டு ஆஹ் பெண்களுடைய சதவிகிதத்துல ஆஹ் பாஜக வந்துட்டு கொண்டு வந்த பெருமை அவர்களுக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக முப்பத்தி மூணு விழுக்காடு இடஒதுக்கீடு அதை பெண்டிங்கா வச்சிருக்காங்க அப்படின்னாங்க. ஆனாலும் ஒரு பெயரளவுக்கு கூட கடந்த கால அரசாங்கங்கள் கொண்டு வரவில்லை என்பது மிகவும் கசப்பான ஒரு உண்மை ஒண்ணு. அடுத்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சியில தான் இந்தியா முழுமைக்கும் தமிழகத்துல ஏற்கனவே எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் ஆட்சியில பெண்களுக்கு சம சொத்துரிமை கொண்டு வந்தது மாதிரி இந்தியா முழுமைக்குமான சட்ட திருத்தம் வாஜ்பாய் ஆட்சியில தான் கொண்டு வந்தது.
சார்.
ஆனா தொடர்ந்து பெண்களுக்கான முக்கியத்துவத்தை
அது செங்கல்பட்டு மாநாடுல திராவிட இயக்கம் போட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கொண்டு வந்தது சார். நீங்க ஏதோ புது ஹிஸ்டரி எழுதுறீங்க அதுல.
ரெண்டாயிரத்தி அஞ்சுல இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி அஞ்சுல நாங்க தான் இந்தியா சட்டமா கொண்டு வர்றோம். ஆமா, நீங்க தமிழகத்துல கொண்டு வந்தீங்க எண்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பெண்கள் சொத்துரிமை சட்டம். ஆனா இந்தியா முழுமைக்கான சம
அதை பிடிச்சி
சரி
சம
அதிகமாக பேசிக்கிட்டு.
சரி, நான் உங்களுக்கு இல்ல இல்ல உங்களுக்கு நேரம் தரேன்.
சொத்து.